ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நான் வந்து ரொம்ப நாள் வீடியோ போடலை. வந்து என்னோடய ப்ரெக்னென்சி அண்ட் டெலிவரியால் தான் நான் போட முடியல. இப்போ ஒரு குட்டி வீடியோவோட வந்திருக்கேன். அதாவது நான் வந்து வீட்டுக்கு ஒரு ஐட்டம் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்டை meeshoவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது ப்ரைஸும் கம்மியும் கூட. இப்போ என்ன ப்ராடக்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா வீடியோவில் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இது மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கரெக்ட் டைமில் நானும் meeshoவில் செக் பண்ணேன். ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. என்ன பார்சல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்ட் என்னால் ஒரு கையில் வச்சுட்டு ஓப்பன் பண்ண முடியல. மொபைல் ஒரு கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஓப்பன் பண்ணேன். பார்க்கலாம் நம்ம என்ன திங்ஸ் வாங்கியிருக்கோன்னு. எப்படியோ ஒரு வழியாக ஓப்பன் பண்ணியாச்சு. நான் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் தான் இருக்கும். இந்த கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோல்டன் ஸ்பூன் தான். ரொம்ப நாள் ஆசை எனக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸு எவ்வளோ ஸ்டார் கொடுத்துருக்காங்க என்னென்னு பார்த்து செக் பண்ணி தான் நான் வாங்கினேன். எனக்கு எப்படி பார்சல் வரப்போதோ அப்படின்னு பயந்துட்டு தான் இருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரிஜினல் பிராஸாக என்னன்னுலாம் தெரியல, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. லைட் வெயிட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. meeshoவில் நான் எப்படி வாங்கினேன், என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். நான் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து ஃபோர் ஸ்டார் இருந்துச்சு. அடுத்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான், ஒன் நைன்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். நான் கரெக்டாக ஆர்டர் போட்டு ஒரு லெவன் டேஸ் ஆச்சு ஏன்னா எனக்கு வர்றதுக்கு. எங்கள் ஏரியா சைட்லாம் ரொம்ப நாள் ஆகும், ஒரு டென் டேஸ் லெவன் டேஸ் ஆகும். பட் நான் வந்து வாங்கும்போது எனக்கு one ninety rupee one ninety four rupees இருந்துச்சு. நான் இன்றைக்கி செக் பண்ணி பார்க்கும்போது டூ not four rupees இருக்குது. அதுவும் ஃபோர் பாயிண்ட் ஒன் ஸ்டாரோடு இருக்குது. ப்ராடக்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, வாங்கலாம். Thank you for வாட்சிங்.